அனைவருக்கும் வணக்கம். V S N அகாடமியில T N P S C group two மற்றும் group four தேர்வுக்கான ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். Sixth standard history பண்டைக்கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம் யூனிட்ல டோட்டலா எயிட்டி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சங்கம் என்னும் சொல் மதுரை பாண்டிய அரசர்களின் ஆதரவில் தலை தோங்கியது. தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைய தமிழ் நூல்களையும் மீட்டு வெளியிட்டவர்கள் ஆறுமுக நாவலர், தாமோதரம் பிள்ளை மற்றும் மூவேசா. ஆறுமுக நாவலர் மற்றும் தாமோதரம் பிள்ளை ஆகிய இருவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள். சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் கல்வெட்டுகள் கதிகும்பா கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு, அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பேராணை கல்வெட்டு. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் செப்பு பட்டயங்கள் வேள்விக்குடி மற்றும் சின்னமனூர் செப்பேடுகள். நெக்ஸ்ட் பொறுத்துக. சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் அயல் நாட்டவர் குறிப்புகள் எரித்திரிய கடல் பெரிப்ளஸ், இயற்கை வரலாறு பிளினி, புவியியல் தாலமி, இண்டிகா மெகஸ்தனிஸ், தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல். நெக்ஸ்ட், சங்க காலத்தின் கால அளவு கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. சங்க காலத்தின் காலம் இரும்பு காலம். சங்க காலத்தின் அரசு முறை முடியாட்சி. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் சார்ஜ் எல்காட். இவர் தமிழ் லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என கூறினார். அதாவது கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் தமிழ் லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என கூறினார். சங்க காலத்தில் தமிழக பகுதிகளை ஆட்சி புரிந்தவர்கள் மூவேந்தர்கள். வேந்தர் எனும் சொல் சேரர், சோழர் மற்றும் பாண்டியர்களை குறிக்க பயன்பட்டது. சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்கும் நூல் பதிற்று பத்து. வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்ற அரசர் செங்குட்டுவன். கண்ணகிக்கு சிலை எடுக்க இமயமலையிலிருந்து கற்கள் கொண்டு வந்தனர். தமிழகத்தில் பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். சேரல் இரும்பொறை சேர அரசர் தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்டார். சேரல் இரும்பொறை தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்டார்.
நெக்ஸ்ட் பொறுத்துக. சேரர்கள் மாலை பனம்பு. சேரர்களின் துறைமுகம் முசிறி அல்லது தொண்டி. சேரர்களின் தலைநகர் வஞ்சி அல்லது கரூர். சேரர்களுக்கான சின்னம் வில் மற்றும் அம்பு. சேரர்கள் சூட்டிக்கொண்ட பட்ட பெயர்கள் ஆதவன், குட்டுவன், வானவன் மற்றும் இரும்பொறை. முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர்கள் உதியன் சேரலாதன், இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன் மற்றும் சேரல் இரும்பொறை. நெக்ஸ்ட், சோழ நாட்டின் மையப்பகுதி காவிரி கழிமுக பகுதி. காவிரி கழிமுக பகுதி பின்னர் சோழ மண்டலம் என அறியப்பட்டது. சோழ அரசர்களில் மிகவும் புகழ்பெற்று விளங்கியவர் கரிகால் வளவன் அல்லது கரிகாலன். சேரர், பாண்டியர் மற்றும் பதினொன்று வேளிர் தலைவர்களின் கூட்டுப்படைகளை வெண்ணி போரில் தோற்கடித்தவர் கரிகாலன். அதாவது சேரர், பாண்டியர் மற்றும் பதினொன்று வேளிர் தலைவர்களின் கூட்டுப்படைகளை வெண்ணி போரில் தோற்கடித்தவர் கரிகாலன். காடுகளை விளைநிலங்களாக மாற்றியவர் மற்றும் கல்லணையை கட்டியவர் கரிகாலன். நெக்ஸ்ட், கரிகாலனின் ஆட்சியின் போது நடந்த வணிகம் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. கல்லணை கட்டப்பட்ட போது அறுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கருக்கு நீர்ப்பாசன வசதி வழங்கியது. நெக்ஸ்ட் பொறுத்துக. சோழர்களின் மாலை அத்திப்பூ. சோழர்களின் துறைமுகம் புகார். சோழர்களின் தலைநகரம் உறையூர் அல்லது புகார். சோழர்களுக்கான சின்னம் புலி. நெக்ஸ்ட், சோழர்கள் சூட்டிக்கொண்ட பட்டப்பெயர்கள் சென்னி, செம்பியன், கிள்ளி மற்றும் வளவன். முக்கியத்துவம் மிகுந்த சோழ அரசர்கள் இளஞ்சேட் சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளி வளவன் மற்றும் பெருநற்கிள்ளி. பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானம் என்னும் இடத்தில் நடைபெற்ற போரில் சேரர், சோழர், ஐந்து வேளிர் குலத் தலைவர்களை தோற்கடித்தார். பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானம் என்னும் இடத்தில் நடைபெற்ற போரில் சேரர், சோழர் மற்றும் ஐந்து வேளிர் குலத் தலைவர்களை தோற்கடித்தார். கொற்கையின் தலைவன் என அழைக்கப்படுபவர் நெடுஞ்செழியன். நெக்ஸ்ட், வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டவர் முதுகுடுமி பெருவழுதி. பாண்டியர்கள் வெளியிட்ட நாணயத்தில் ஒருபுறம் யானையும் மறுபுறம் மீனின் உருவமும் கொண்டுள்ளது.
பாண்டியர்கள் சூட்டிக்கொண்ட பட்டப்பெயர்கள் மாறன், வழுதி, செழியன் மற்றும் தென்னர். நெடியோன் என அழைக்கப்பட்ட பாண்டிய மன்னன் முதுகுடுமி பெருவழுதி. நெக்ஸ்ட் பொறுத்துக. பாண்டியர்களுக்கான மாலை வேப்பம்பூ. பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை. பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. பாண்டியர்களுக்கான சின்னம் இரண்டு மீன்கள். முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் நெடியோன், முதுகுடுமி பெருவழுதி, நன்மாறன் மற்றும் நெடுஞ்செழியன். செங்கோல், முரசு மற்றும் வெண்கொற்ற கொடை ஆகியவை அரசுரிமை சின்னங்களாக விளங்கின. நெக்ஸ்ட், சங்க காலத்து ஆய் மன்னர்களின் முக்கியமானவர்கள் அந்திரன், திதியன் மற்றும் நன்னன். பாண்டிய நாடு முத்துக்குளிப்புக்கு பெயர் பெற்றது. ஆய் மன்னர்கள் அந்திரன், திதியன் மற்றும் நன்னன். பொறுத்துக. கோ அப்படின்னா அரசன், கிழார் என்பதன் பொருள் கிராம தலைவர். அரசரின் பட்டப்பெயர்கள் வேந்தன், கோன், மன்னன், கொற்றவன் மற்றும் இறைவன். நெக்ஸ்ட், மன்னர்கள் பட்டம் சூட்டும் விழா அரசு கட்டில் ஏறுதல் அல்லது முடிசூட்டு விழா என அழைக்கப்படுகிறது. சங்க காலத்தில் பட்டத்து இளவரசர் கோமகன் என்று அழைக்கப்பட்டார். கோமகனின் இளையோர் இளங்கோ, இளஞ்செழியன் மற்றும் இளஞ்சேரல். இறை என அழைக்கப்பட்ட வரி நிலவரி. அரசருக்கு உதவி செய்ய ஐம்பெருங்குழு மற்றும் எண்பேராயிரம் போன்ற குழுக்கள் இருந்தன. படைத்தலைவர் தானை தலைவன் என அழைக்கப்பட்டார். நெக்ஸ்ட், தோமாரம் என்பதன் பொருள் ஏவுகணையை போன்று வீசப்படுவது. ஆயுதம் வைக்கப்பட்டிருக்கும் இடம் படைக்கொட்டில் என அழைக்கப்பட்டது. நகர நீதிமன்றம் அவை எனவும் கிராம நீதிமன்றம் மன்றம் எனவும் அழைக்கப்பட்டது. உள்ளாட்சி நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி மண்டலம் என அழைக்கப்பட்டது. மண்டலங்கள் நாடுகளாக பிரிக்கப்பட்டன. நாடுகள் கூற்றங்களாக பிரிக்கப்பட்டன. ஊர் என்பது கிராமமாகும். நெக்ஸ்ட், கடற்கரையோர நகரங்களுக்கு பட்டினம் என பெயர். துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல் புகார் என்று அழைக்கப்படுகிறது. மருத நிலம் மென்புலம் அல்லது நன்செய் எனவும், நெய்தல் தவிர மற்ற அனைத்தும் வன்புலம் அல்லது புன்செய் எனவும் அழைக்கப்பட்டது. அதாவது மருத நிலம் மென்புலம் அல்லது நன்செய் எனவும், நெய்தல் தவிர மற்ற அனைத்தும் வன்புலம் அல்லது புஞ்சை எனவும் அழைக்கப்படுகிறது.
சங்க காலத்தில் நாற்பது பெண் புலவர்கள் வாழ்ந்திருந்தனர். சங்ககால மக்களின் முதன்மை கடவுள் முருகன் அல்லது சேயோன். மாயோன் என அழைக்கப்பட்டவர் விஷ்ணு. போரில் வீரமரணமடைந்த வீரனின் நினைவை போற்ற நடப்பட்ட கல் நடுக்கல் மற்றும் வீரக்கல். நெக்ஸ்ட், சங்க இலக்கியங்கள் பாம்பின் தோலை காட்டிலும் மென்மையான துணி என குறிப்பிடுவது கலிங்கம். அதாவது சங்க இலக்கியங்கள் கலிங்கத்தை பாம்பின் தோலை காட்டிலும் மென்மையான துணி என குறிப்பிடுகிறது. ஏழிசை வல்லான் என அழைக்கப்பட்டவர் கரிகாலன். இசையின் ஸ்வரங்கள் ஏழு. பாடல்கள் பாடும் புலவர்கள் பாணர் மற்றும் விரலியர் என அழைக்கப்பட்டனர். நடனமாடுவோர் கணிகையர் எனப்பட்டனர். சங்ககால மக்களின் முக்கியமான பண்பாட்டு அம்சமாக விளங்கியது கூத்து. கூத்து என்பது நாட்டுப்புற நாடகம். நெக்ஸ்ட், மக்களின் மிக முக்கியமான தொழில்கள் வேளாண்மை, மீன் பிடித்தல், ஆநிரை மேய்த்தல் மற்றும் வேட்டையாடுதல். அறுவடை திருநாள் என்பது பொங்கல் திருநாள். பண்டைய காலத்தில் உடல்களை பதப்படுத்த பயன்படுத்தப்பட்டது மலபார் கருமிளகு. இந்தியாவில் விநியோகம் செய்யப்பட்ட பட்டு எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என கூறியவர் ஆரிலியன். இவர் ரோம பேரரசர் ஆவார். அதாவது இந்தியாவில் விநியோகம் செய்யப்பட்ட பட்டு எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என கூறியவர் ஆர்லியன். ஆர்லியன் என்பவர் ரோம பேரரசர் ஆவார். நெக்ஸ்ட், முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என தனது இயற்கை வரலாறு என்ற நூலில் குறிப்பிட்டவர் மூத்த பிளினி. சமஸ்கிருதம், பிராகிருதம் மொழிகளின் அறிமுகத்தால் வட்டெழுத்து உருவானது. ரோமானியர் குடியிருப்பு பகுதியில் அகஸ்டஸ்க்கு கோவில் கட்டப்பட்டிருந்தது. களப்பிரர் கால இலக்கிய சான்றுகள் பெரிய புராணம், tamil நாவலர் சரிதை மற்றும் யாப்பெருங்களம். நெக்ஸ்ட், குண்டலகேசி மற்றும் சீவக சிந்தாமணி களப்பிரர் காலத்தில் எழுதப்பட்டவை. அலெக்சாண்டிரியா வணிகருக்கும் முசிறி வணிகருக்கும் இடையிலான வணிக தொடர்பு பற்றி கூறுவது பாப்ரஸில் எழுதப்பட்ட ஒப்பந்த பத்திரம். நெக்ஸ்ட் பொறுத்துக. குறிஞ்சி முருகன், முல்லைக்கான கடவுள் திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. நெக்ஸ்ட் பொறுத்துக. குறிஞ்சி வேட்டையாடுதல், முல்லை ஆநிரை மேய்த்தல், மருதம் வேளாண்மை, நெய்தல் நில மக்களின் தொழில் மீன் பிடித்தல், பாலை வீரச் செயல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட எல்லா வீடியோஸ்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.